ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஏழு. கர்மாணி ஆரபதே தேஹி தேகேன ஆத்மானுவர்த்தினாம் கர்மபிஸ்தனுதே தேகம் உபயம் து அவிவேகத. One by word meaning. கர்மானி பௌதிக செயல்கள், ஆரபதே துவங்குகிறது, தேகி ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை ஏற்றுள்ள ஒரு ஜீவராசி, தேகேன அவ்வுடலால், ஆத்ம அனுவர்த்தினா அவனது ஆசைக்கும் கர்மங்களுக்கும் ஏற்ப பெறப்பட்ட, கர்மபி இத்தகைய கர்மங்களினால், தனுதே அவன் விரிவடைய செய்கிறான், தேகம் மற்றொரு உடலை, உபயம் அவ்விரண்டையும், தூ உண்மையில், அவிவேகத்த அறியாமையின் காரணத்தினாலேயே. டிரான்ஸ்லேஷன். முந்தைய கர்மங்களின் கர்ம செயல்களின் பலனாக தற்போதைய உடலை பெற்றுள்ள ஜீவராசியால் இந்த பிறவியிலேயே தன் செயல்களின் விளைவுகளையெல்லாம் முடித்து கொள்ள முடியும். இதனால் பௌதீக உடல்களின் பந்தத்திலிருந்து அவன் விடுபட்டு விடுவான் என்பது இதன் பொருள் அல்ல. ஜீவராசி ஒரு வகையான உடலை பெறுகிறான். அந்த உடலை கொண்டு செயலாற்றுவதன் மூலம் மற்றொரு உடலை அவன் உற்பத்தி செய்கிறான். இவ்வாறாக அறியாமையின் காரணத்தால் தொடர்ந்து பிறவி சக்கரத்தின் மூலமாக அவன் ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாறிக்கொண்டே போகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மனித உடல்களைத் தவிர மற்ற உடல்களின் பரிணாம முன்னேற்றமானது இயற்கை சட்டங்களினால் வெவ்வேறு வகையான உடல்களில் தானாகவே நடைபெற்று வருகிறது. அதாவது இயற்கை சட்டங்களினால் பிரகிருதே கிரியமானானி ஜீவராசியின் உடலானது தாழ்ந்த உயிரினங்களிலிருந்து மனித உடல் வரை பரிணாம வளர்ச்சியடைந்து வருகிறது. ஆனால் ஒரு மனிதன் விருத்தியடைந்த உணர்வை பெற்றிருப்பதால் அவன் ஜீவராசியின் உண்மையான ஆதார நிலையையும் அவன் ஏன் ஜட உடலை ஏற்க வேண்டியுள்ளது என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பு இயற்கையால் அவனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் மனித உடலை பெற்றும் ஒரு மிருகத்தைப் போலவே அவன் செயல்படுவானாயின் அவனது மனித பிறவியினால் ஒரு பயனும் இல்லை. இந்த பிறவியில் ஒருவன் தன் வாழ்வின் லட்சியத்தை தேர்ந்தெடுத்து அதற்கேற்ப செயல்பட வேண்டும். ஒருவன் ஒரு குருவிடமிருந்தும் சாஸ்திரங்களிடமிருந்தும் உபதேசங்களை பெற்று போதுமான அறிவுடையவனாக விளங்க வேண்டும். மானிட வாழ்வில் ஒருவன் ஒரு முட்டாளாகவும் அறியாமையில் உள்ளவனாகவும் இருக்கக்கூடாது. மாறாக தனது உண்மையான ஆதார நிலையை பற்றி அவன் ஆராய்ந்தறிய வேண்டும். இது அதாதோ பிரம்ம ஜிக்ஞாச என்று அழைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.